ஹலோ சக்தி, சொல்லு ஷாம், என்னாச்சு இந்த நைட் டைம்ல கால் பண்ணியிருக்கா? என்னடா, எனி அர்ஜென்ட்? ம் ஆமாடா மச்சான், ஒரு அர்ஜென்ட் மேட்டர் தான், அதுக்கு தான் உனக்கு கால் பண்ணேன். சொல்கிறா மச்சி, என்ன விஷயம்? சக்தி, இப்போ நான் உனக்கு ஒரு மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் பாரு, ஓகேவா? அப்புறம் அதை பார்த்துட்டு நாளைக்கு மார்னிங் ஆஃபீஸ்க்கு வந்துரு. ப்ராஜெக்ட் டீடைல்ஸ் பற்றி கொஞ்சம் பேசணும், வந்துரு, ஓகேவா? நாளைக்கு மார்னிங் அடா. ஷாம், நாளைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா? மச்சி என்னடா, நாளைக்கு ப்ராஜெக்டை விட இன்னொரு முக்கியமான ஒர்க் இருக்குடா, அதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேனே. நீ நாளைக்கு கண்டிப்பாக வந்தே ஆகணும். டேய், ஏதாவது ஒன்று பண்ணி நாளைக்கு வந்துடுடா. என்ன மச்சி முக்கியமான வேலை என்னன்னு சொல்லுடா, நான் இங்கிருந்தே முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். நோ வேடா, நீ அங்கிருந்தெல்லாம் முடிக்க முடியாது, நீ வந்து தான் ஆகணும். அதுவும் நீ நேரில் வந்தால் மட்டும்தான் இந்த வேலை என்னன்னு உனக்கு புரியும். மச்சான், என்ன இவ்வளோ சஸ்பென்ஸ் வைக்கிறேன்? அப்படி என்ன பெரிய மேட்ரு? நீ இவ்வளோ சஸ்பென்ஸ் வச்சு கூப்பிட்றேன்னா அது கண்டிப்பாக ஒர்க் விஷயமா இருக்காது, வேற ஏதோ பர்சனல் விஷயம்னு நினைக்கிறேன். ரைட்? அப்சல்யூட்லி கரெக்டாக மச்சான், நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிடுன்னு தெரியும். ஆமாம், இது பர்சனல் விஷயமும் கூட ப்ளஸ் அஃபிஷியலும் கூட. நீ வந்துடு, நீ வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வா, நான் அனுப்புகிற மெயிலை செக் பண்ணு. மெயிலை பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். அப்புறம் நீ நான் கூப்பிட வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக நீயே வந்துடுடா மச்சான். ரைட்டு, அப்போ மெயிலை பார்த்தாலே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடும் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறது? சரிடா, நீ வை, நான் மெயிலை செக் பண்ணிட்டு நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மார்னிங் வந்துடுறேன், ஓகேவா? ஓகே மச்சி. வரும்போது கண்டிப்பாக இனியா சிஸ்டர் கூட்டிட்டு வா. இனியாவையா? டேய் மச்சான், என்ன விஷயம்? எதுக்கு இப்போ நீ இனியாவையும் கூட்டிட்டு வர சொல்ற? மச்சி, நீ கூட்டிட்டு வானா கூட்டிட்டு வா, ஏன் எதுக்கு இத்தனை கேள்வி? மெயிலை பார்த்துட்டு சிஸ்டரையும் நாளைக்கு கூட்டிட்டு வந்துரு, ஓகேவா? சரி வெயிடா, வந்துடுறேன். பாய்டா மச்சான். அது யாரு கால் பண்றது? மலரா? பாப்போம். ஐயோ, மலர் இல்ல, அண்ணன். என்னன்னு தெரியல, இந்த நைட் டைம்ல கால் பண்றாரு. ஹலோ ஷமனா, சொல்லுங்கண்ணா. டேய் ராகுல், என்ன தூங்கிட்டியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சச்சா இல்லைண்ணா, சும்மா தான் டிவி பார்த்துட்டு இருக்கேண்ணா. இன்னும் டிஃபன் சாப்பிடல, அம்மா பண்ணிட்டு இருக்காங்க, அதான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேண்ணா. சொல்லுங்கண்ணா, என்னாச்சு இந்த டைம்ல கால் பண்ணிருக்கீங்க? ஆமாண்டா ராகுல், ஒரு முக்கியமான விஷயம் தான். நாளைக்கு நீ எங்கேயாவது வெளியில போகிற வேலை இருக்கா? அப்படியே வேலை இருந்தாலும் அது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நாளைக்கு மார்னிங் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துரு. மலரை கண்டிப்பாக கூட்டிட்டு வந்துரு, சரியா? என்னண்ணா ஆஃபீஸ்க்கா? சரிங்கண்ணா வந்துரு. மலரையுமா கூட்டிட்டு வரணும்? என்னண்ணா, ஏதாவது முக்கியமான விஷயமா? ம் ஆமாண்டா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் தான். உனக்கு ஒரு மெயில் ஒன்று சென்ட் பண்ணியிருக்கேன் பார். அந்த மெயிலை பார்த்துட்டு நாளைக்கு நீயும் மலரும் ஷார்ப்பாக அந்த டைமுக்கு ஆஃபீஸ்க்கு ரீச் ஆகிடுங்க, ஓகேவா? கண்டிப்பாக வந்து மறந்துடாத. ஓகேண்ணா, இப்போவே பார்த்துறேண்ணா, கண்டிப்பாக வந்துடுறேண்ணா, மலரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ம் ஓகேடா, மார்னிங் வந்துரு. Bye, good night. இப்போ நெக்ஸ்ட் யாருக்கு பண்ணலாம்? நிவிக்கு பண்ணுவோம். நிவிக்கு பண்ணிட்டு நரேனுக்கு பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். நிவி நரேனுக்கு ரெண்டு பேருக்குமே கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடணும்.
என்ன பண்றா இவ? ஹே திவி, வரியா இல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் படுக்கவா? எனக்கு தூக்கம் வருதுடி.
வரே வரேக்கா, ஆஃப் பண்ணிடாத. நீ லைட் ஆஃப் பண்ணா எனக்கு பயமா இருக்கும். ஆஃப் பண்ணிடாத, நான் வரேன் வரேன்.
அடிய பயந்தாங்குழி, சீக்கிரம் வாடி. நான் சீக்கிரம் படுத்தா தானே மார்னிங் ஆஃபீஸ்க்கு போக முடியும். இங்க பாரு, நாளைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே, நான் சீக்கிரம் போகணும்ல. நீ சீக்கிரம் வாடி, எனக்கு தூக்கம் வேற வருது.
ஏன்க்கா நொய் நொய்ன்ற? நான் வர வேணாவா?
ஏய் ஆமா, இதெல்லாம் என்னடி கையில இவ்வளோத்தையும் அள்ளிட்டு வர? என்னத்துக்கு இதெல்லாம்?
அக்கா, இப்ப எதுக்கு இதை பார்த்து நீ அதிர்ச்சி ஆகுற? இது என்ன ஒண்ணும் இல்ல. நான் கொஞ்சமா சாப்பிடறதுக்காக ஐஸ்கிரீமும் நூடுல்ஸும் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் அம்மா உனக்கு பால் கொடுத்தாங்க, அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை பார்த்து எதுக்கு இப்ப நீ அதிர்ச்சி ஆகுற?
ஏ திவி, இல்லடி, இப்பதானடி ஒரு 10 மினிட்ஸ் இருக்குமா, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வந்தோமே. இங்க பாரு, நீ கூட போதும் போதும்னு சொல்லாம 10 தோசையை முக்கிட்டு வந்தியே. இன்னுமா உனக்கு பசிக்குது? இதெல்லாம் ஏதுடி? ஆமா, ஐஸ்கிரீம் ஏது, நூடுல்ஸ் ஏது, இதெல்லாம் ஏது உனக்கு?
அக்கா, என்னை பார்த்து கண்ணு வைக்காத. நான் இப்பெல்லாம் பெருசா சாப்பிடுறதே இல்ல தெரியுமா, ரொம்ப குறைச்சிட்டேன். நீ கூட பார்த்தல, 10 10 தோசை தான் சாப்பிட்டேனே. முன்னாடி எல்லாம் எப்படி சாப்பிடுவேன் நானு, பாரு இப்ப எவ்வளவு குறைச்சிட்டேன்னுட்டு. அதான் லைட்டா பசிச்ச மாதிரி இருந்ததா. அப்பா வேற இப்பதான் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு யாரும் நூடுல்ஸ் கொடுத்தாங்களாமா, அதான் எடுத்துட்டு வந்தாரு. நம்மள சாப்பிட்டுட்டோன்னே இந்த நூடுல்ஸை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருவான்னு கேட்டாரு. நான் விடுவேனா? அதான் அப்பா கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்துட்டேன். ஐஸ்கிரீமும் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதையும் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா நூடுல்ஸ் காரமா இருக்கும்ல, அதை சாப்பிட்டுட்டு தித்திப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்டேனாதான் நல்லா தூக்கம் வரும். அதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு பால் எடுத்துட்டு வந்திருக்கேன். பால் வேணும்னா நீ குடி, வேணும்னா பரவாயில்ல வச்சிரு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் பாலை குடிச்சிட்டு படுத்துக்கிறேன், சரியா?
ஆமா ஆமா, நீ இப்பெல்லாம் ரொம்ப பெருசா சாப்பிடுறது இல்லதான், ரொம்ப குறைச்சிட்ட. ஏண்டி செல்லம், எதுக்காகம்மா சாப்பிட்றத குறைச்சிட்டீங்க? பசிக்கலையா?
இருக்கா, நான் இதெல்லாம் கையிலேயே வச்சிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா. இரு, பெட் மேல வச்சுட்டு அப்புறமா சொல்றேன்.
சரி சரி வை.
இப்ப சொல்றேன் கேளு. பசியாவது எனக்கெல்லாம் எடுக்காம இருக்கிறதாவது? அதெல்லாம் இல்லக்கா, பசியெல்லாம் பயங்கரமாவே எடுக்குது. இப்ப கூட 10-15 தோசைய ஒரே டைம்ல தின்னுவேன். அதெல்லாம் பசி நல்லா தான் எடுக்குது. காலேஜுக்கு போயிட்டேனாமா, அம்மா சொன்னாங்க இன்னும் கொஞ்சம் உடம்பு கம்மி பண்ணேன்னு. அது மட்டும் இல்லக்கா, காலேஜ்லயும் பசங்கெல்லாம் என் ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் பேசுறானுங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறானுங்க. அதான் யோசிச்சு பார்த்தேன், நம்மளும் கொஞ்சமா உடம்பு குறைச்சுதான் பாப்போமேன்னு. அதான்க்கா இப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன். 10 தோசை, 10 இட்லி, 2 செட்டு பொங்கல், ஒரு 10-15 பூரி இப்படி மட்டும் சாப்பிடலான்னு முடிவு பண்ணிருக்கேன்க்கா.
அச்சச்சோ, அநியாயத்துக்கு என் தங்கச்சி இவ்வளோ குறைச்சிட்டாளே. ஐயோ, இப்படியெல்லாம் சாப்பிடாம இருந்தேனா எலும்பு தாண்டி தெரியும். இந்த மாதிரிலாம் இருக்காத. இங்க பாரு, எல்லாரும் அப்படிதான் நினைப்பானுங்க. அதை பத்திலாம் நீ கேர் பண்ணாத. நீ எப்பவும் சாப்பிட்றத சாப்பிடு. இதுக்காக போயிட்டு 10 இட்லி 10 10 தோசை இப்படியெல்லாம் சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்குமா ஆகுறது?
உனக்கு புரியுதுக்கா. ஆனா என்ன, எனக்கும் பையனுங்க என்கிட்ட வந்து பேசணும்னு ஆசையா இருக்கும்ல, ஆனா பேசவே மாட்டானுங்கல்ல. அதான் எப்படியாவது பேச வைக்கணுமேனு கொஞ்சம் சாப்பாடு குறைச்சிட்டேன்க்கா. சரி பரவாயில்ல விடு, நானும் கொஞ்சமா குறைச்சிக்கிறேன். என்ன சொல்ற? இப்போதைக்கு இப்படி சாப்பிட்டு பழகிக்கிறேன்க்கா. அதான் பசிக்கும்ல அப்பப்ப எனக்கும் இடையில, அதனால தான் இந்த மாதிரி சைட்ல கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறேன். லைட்டா நூடுல்ஸ், கொஞ்சமா ஐஸ்கிரீம், அவ்வளவுதான்க்கா.
ஆமா ஆமா தேவி, நீ இப்படியே சாப்பிடு, சீக்கிரமா உடம்பு குறைஞ்சிரும். இதையே மெயின்டைன் பண்ணு சரியா? எருமை எருமை, இப்படி தின்னுக்கிட்டே போனீனா இன்னும் ஊதிக்கிட்டு தாண்டி போவ பண்ணி.
அக்கா, இப்ப நீ எதுக்கு என்ன திட்டுற? நான் என்ன பண்ணேன்? இப்பெல்லாம் நான் எவ்வளவு குறைச்சிட்டேன் தெரியுமா? எவ்வளவு கம்மியா சாப்பிடுறேன். என்ன நினைச்சு நீ வருத்தப்படுவேன்னு பார்த்தா என்ன இப்படி திட்டுற?
எருமை எருமை, குண்டு பூசணிக்கா மூஞ்ச பத்தியா புட்டி. இதே மாதிரி தின்னுக்கிட்டே இருந்தீனா இன்னும் ஊதிக்கிட்டே போவ. இதை விட பெருசாயிடுவ. ஒரு நாள் இல்லாம ஒரு நாள் வெடிச்சிருவ பாத்துக்க. எருமை எருமை, இப்படியே தின்னுக்கிட்டே இருந்து குண்டாயிட்டினா உனக்கு எப்படி மாப்பிள்ளை பாக்குறது? அம்மா அப்பாக்கு தாண்டி கஷ்டமா இருக்கும்.
ஐயோ ஐயோ அக்கா, எனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்னு நினைச்சுதான் நீ இவ்வளவு வருத்தப்படுறியா? அத பத்தி நீ கவலைப்படாதக்கா. எனக்கு அந்த கவலையே கிடையாது. ஏன்னா எனக்கு தான் மாப்பிள்ளை ஆல்ரெடி கிடைச்சிட்டாரே.
என்னது மாப்பிள்ளை கிடைச்சாச்சா? ஏ திவி, என்னடி ஏதாவது லவ்வா? அக்கா கிட்ட கூட சொல்லல.
ஐயோ அக்கா, இது லவ்வும் இல்ல ஜவ்வும் இல்ல, இது வேற. எனக்கு மாப்பிள்ளை கிடைச்சாச்சு. யாரு தெரியுமா?
ஐயோ, நீ இந்த வழி வழியிறியே. ஆமா, யார் அந்த மாப்பிள்ளை? லவ்வும் இல்லைங்கிற, அப்போ எப்படிடி? ஏ அக்காவை குழப்பாம சொல்லுடி.
அது அது வந்து உனக்கு இன்னும் தெரியுமா? ஒருத்தர் இல்ல, எனக்கு ரெண்டு பேரு.
ஏய் திவி, என்னடி சொல்ற? குண்டு மேல குண்டு தூக்கி போட்டுட்டே இருக்கேடி. இங்க பாரு, உனக்கு முன்னாடி நான் இருக்கேன், எனக்கு முன்னாடி இனியாக்கா இருக்கா. இங்க பாரு, நம்மள முதல்ல இனியாக்காக்கு தாண்டி கல்யாணம் ஆகணும், அப்புறம் எனக்கு, அதுக்கப்புறம் தாண்டி உனக்கு. நீ என்ன 1 இல்ல 2 இல்ல 3ன்னு இப்படி அடுக்கிக்கிட்டே போற? என்னடி திவி பேசுற, எனக்கு ஒன்றும் புரியல. ஒழுங்கு மாதிரி விஷயத்த சொல்லுடி.
ஐயோ அக்கா, அதிர்ச்சி ஆகாத. நீ இனி அக்கா இருக்கிறதுனாலதான் எனக்கு ரெண்டு மாப்பிள்ளைன்னு சொன்னேன்.
ஐயோ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஏண்டி என்ன குழப்புற? விஷயத்த சொல்லுடி, யாருன்னு.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. ஒண்ணு வந்து சக்தி மாமா, இன்னொன்னு நரேன் மாமா.
என்னது சக்தி மாமா நரேனுமா?
ஆமா, நரேன் மாமா தான் என்ன ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் நீ ஆமா, செகண்ட் நானாமா. நரேன் மாமா ஓகே பண்ணிட்டாரு. இன்னும் சக்தி மாமா கிட்ட நான் பேசலல, பேசணும். சக்தி மாமா பார்த்தேனா ஐயோ செம அன்சமா இருக்காரு. நரேன் மாமா விட சக்தி மாமா செமையா இருக்காரு. நம்ம இனியாக்கா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதான் நானும் கரெக்ட் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால ஃபர்ஸ்ட் சக்தி மாமா, செகண்ட் நரேன் மாமா. நரேன் மாமா கிட்ட இருந்து கிரீன் சிக்னல் கிடைச்சிருச்சு. இன்னும் சக்தி மாமா கிட்ட தான் கிடைக்கல. சீக்கிரம் பேசி கிரீன் சிக்னல் வாங்கிடுவேன்க்கா.
மாவளே, ஆமா நரேன் சொன்னானா உன்னை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு? அவன் மட்டும் அப்படி சொல்லி இருக்கட்டும், அவனுக்கும் இருக்கு. இதோ முதல்ல உனக்கு இருக்கு. எழுந்து வரேன் இருடி.
அக்கா ஏதோ பண்ணிடாதடி அக்கா, நான் சும்மா தான் சொன்னேன். நரேன் மாமா அப்படி ஒண்ணும் சொல்லல, ஆனா நான் கேட்டா அப்படிதான் சொல்லுவாரு.
உன்ன இருடி.
அக்கா அக்கா, உனக்கு தான் போன் அடிக்குது. என்ன அடிச்சுனா உன் போன் எடுத்து வர மாட்டேன், பாத்துக்க.
உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். போன் எடு, உங்க மாமாவா தான் இருக்கும், என்னன்னு கேக்குறேன். எடு எடு, அவர் உன்னை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல, என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். எடு எடு போன் எடு.
சரி சரி, மாமா ரொம்ப திட்டி தீக்காத. என்ன இப்ப உனக்கு சக்காலத்தியா வேற யாராவது வரதுக்கு நானே வந்துடலாம் இல்லக்கா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா மாமா பாத்துக்கலாம்க்கா.
ஏ வாயாடி, முதல்ல போன் எடு. உங்க மாமா தான் அடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், எடு.
சரி சரிப்பா, எடுக்கிறேன். அக்கா இது மாமா இல்லக்கா, வேற யாரோ நேம் போட்டிருக்கு.
வேற யாரோவா? என்னடி நேம் போட்டிருக்க?
என்ன நேம் தெரியுமா? ஷாம் ப்ரோன்னு போட்டிருக்கு.
ஷாமண்ணாவா? ஷாமண்ணா எதுக்கு இந்த டைம்ல கால் பண்றாங்க? ஏய் நிவி, ஏய் திவி, போனை கொடு, என்னன்னு கேட்கலாம்.
இந்தா பேசு. அக்கா நீ பேசு, நான் சாப்பிடுறேன், சரியா?
நீ கண்டினியூ பண்ணு, சீக்கிரம் தின்னு முடி, தூங்கணும் சரியா?
சரி சரி, நீ போன் பேசி முடிக்கிறதுக்குள்ள நான் தின்னுடுவேன்.
ஹலோ அண்ணா, ஷாமண்ணா சொல்லுங்க.
ஹலோ, நிவி, சாரிம்மா, அன்டைம்ல கால் பண்ணதுக்கு. I'm really sorry. தூங்கிட்டு இருந்தப்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்டா.
சேச்சே அப்படிலாம் இல்லைண்ணா, சொல்லுங்க. நாங்க இன்னும் தூங்க போகல, நானும் என் தங்கச்சியும் சண்டை தான் போட்டுட்டு இருக்கோம். சொல்லுங்கண்ணா.
அது சரி, ரெண்டு பேருக்குள்ள வார் போயிட்டு இருக்கோம். சரி சரி, உங்க வார் இப்போ தீராது, இது கண்டினியூ தான் ஆகும். சரிம்மா நிவி, நான் உனக்கு ஒரு மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன் பாரு. அது கொஞ்சம் பார்த்துட்டு நாளைக்கு மார்னிங் 9:30லேருந்து 10 o'clock ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடு, ஓகேவா?
என்னண்ணா நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரணுமா? ஐயோ அண்ணா தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இப்பதான் ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணேன். நாளையிலேருந்து வேலைக்கு வரதா சொல்லியிருக்கேண்ணா. நாளைக்கு மார்னிங் 10 o'clock அங்கே இருக்கணும்ண்ணா. நான் வேணா ஈவினிங் வரட்டுமா? ஆஃபீஸ் முடிஞ்சு ஈவினிங் வரட்டுமாண்ணா?
ஓ, இப்போதான் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கியா?
சரி நிவி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீ எங்கே ஜாயின் பண்ணியிருக்க? அந்த அட்ரஸ் எனக்கு அனுப்பு, நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன். நீ ஆஃபீஸ்க்கு வா. நாளைக்கு நீ லேட்டாக போனாலும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்க, ஓகேவா? நீ நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துரு, மறக்காம வந்துரு. மெயிலை பார்த்துட்டு வா. மெயிலை பார்த்துட்டு அப்புறம் இங்கே வரலாமா உன் ஆஃபீஸ்க்கு போகலாமா நீயே யோசிச்சுக்க.
என்னண்ணா எதை எதை சொல்றீங்க? என்னண்ணா ஏதாச்சும் ப்ராப்ளமா? யமுனா நல்லா இருக்கால்ல? யமுனாக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே?
ப்ராப்ளமா இல்லையான்னு அந்த மெயிலில் இருக்கும், பார்த்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடு, ஓகேவா? ஓகேம்மா, பாய், குட் நைட்.
ஹலோ அண்ணா, என்ன ஷாமண்ணா ஃபோன் பண்ணாரு, காலையில 10 மணிக்குள்ள ஆஃபீஸ்க்கு வந்துருன்னு சொல்றாரு. என்னவா இருக்கும்? யமுனாக்கு எதனா ப்ராப்ளமா? சிச்சி, யமுனாக்கு எதனா ப்ராப்ளம்னா அண்ணாவோட வாய்ஸ் இப்படி இருக்காது. அதுவும் இல்லாமல் யமுனாக்கு ப்ராப்ளம் வர மாதிரி ஃபர்ஸ்ட் இவர் பார்த்துக்கவே மாட்டாரு, இவரே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவாரு. அப்போ வேற எதனா குட் நியூஸ்? ஒருவேளை கல்யாணம்? சரி, மேரேஜ்னா கூட ஆஃபீஸில் வச்சா சொல்லுவாங்க. வேற என்னவா இருக்கும்? சரி, இவ்வளோ குழப்பறதுக்கு நம்ம அது என்னன்னு மெயிலை பார்த்து செக் பண்ணிடுவோமே. செக் பண்ணுவோம் என்னன்னு.
ஓகே, நிவிக்கும் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் நரேன், நரேனுக்கு டயல் பண்ணுவோம். நரேன், லோன் சாங்ஷன் ஆகும்னு பார்த்தா இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கேடா, என்ன பண்ணலாம்? பேசாம சக்தி அண்ணா கிட்ட கேட்டுருவோமா? இல்லை இல்லை, யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நான் செல்ஃபாக தானே நான் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ போய் நான் சக்தி அண்ணா கிட்ட கேட்டால் கரெக்டாக வருமா? டேய் நரேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, தாக்கு பிடிப்போம், கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். நம்ம பேக் மட்டும் போகக்கூடாது, யாரையும் ஹெல்ப்புக்கு கேட்கக்கூடாது, கண்டிப்பாக நடக்கும், வெயிட் பண்ணுவோம். நம்ம நினைக்கிறோம் ஃபோன் அடிக்குது, நல்ல சகுனமாக தானே இருக்கு. அப்போது நாளைக்கு கண்டிப்பாக அந்த லோன் சாங்ஷன் ஆகிடும். டேய் நரேன், கவலைப்பட வேணாம், நம்ம நம்பிக்கையாக இருப்போம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையாக இருப்போம். முருகர் இருக்காரு, பார்த்துப்பாரு. சரி, யாருன்னு பார்ப்போம். ஷாமண்ணா, சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? யமுனா எப்படி இருக்கா? யமுனா நல்லா இருக்காளா? ஆ நரேன், ஆ யமுனா நல்லா இருக்காடா, நல்லா இருக்கா. அப்புறம் நரேன், நாளைக்கு மார்னிங் கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வந்துரு, சரியா? ஆஃபீஸ்க்கா? என்னண்ணா, என்ன விஷயம்? ஏதாவது ப்ராப்ளமாண்ணா? டேய், ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டாலும் எல்லாரும் ப்ராப்ளம் தான் கேட்பீங்களா? அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லைடா. உனக்கு நான் மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலை பார்த்துட்டு நாளைக்கு மார்னிங் ஆஃபீஸ்க்கு வந்துரு, ஓகேவா? நிவி கிட்ட கூட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீங்களாம் கண்டிப்பாக வந்துடணும், புரியுதா? என்னண்ணா, ஏதாவது ஃபங்க்ஷனா? கிட்டத்தட்ட அப்படிதான் வச்சுக்கேன், மறக்காம வந்துரு, சரியா? நிவி வருவா, நிவியும் பிக்கப் பண்ணி கூட்டிட்டு வந்து, ஓகேவா? அண்ணா டைமிங் என்ன? ஒரு 10 o'clock ஆஃபீஸ் ரீச் ஆயிடுங்க, ஓகேவா? ம் ஓகேண்ணா, கண்டிப்பாக வந்துடுறேன். அண்ணா என்ன விஷயம்னு சொல்லுங்களேன். டேய், மெயில் சென்ட் பண்ணியிருக்கேன், அந்த மெயிலை பாரு. மெயில் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம்னு உனக்கே தெரியும், பாரு. ம் சரிங்கண்ணா, சரிண்ணா, மார்னிங் கண்டிப்பாக வந்துடுறேன். ம் ஓகேடா, கண்டிப்பாக வந்துருங்க, யாரும் மிஸ் ஆகிடாதீங்க. எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், எல்லாருமே ஆஃபீஸ்க்கு வந்துடணும், ஓகேவா? இங்கே பாரு, நீ கூட எல்லாரையும் கால் பண்ணி கொஞ்சம் கரெக்ட் டைமுக்கு எல்லாரையும் வர வச்சிரு. ஆல்ரெடி நான் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து எல்லாரையும் வர வச்சிரு, ஓகேவாடா? ம் ஓகேடா, சரி வச்சுட்டுமா, பாய்.
Sham, may come in?
ம், come in.
Sham, Sham, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்திருக்கேன்.
என்கிட்ட பேசுறதுக்கா? என்ன என்கிட்ட பேசுறது இருக்கு? சரி சொல்லு, என்னன்னு.
ஷாம், நீ இன்னும் என் மேல கோவமா இருக்கேன்னு தெரியுது. ஏன் என் முகத்தை கூட பார்க்காம பேசுற? நான் உன்கிட்ட தானே பேசுறதுக்காக வந்திருக்கேன். என்ன பாரு ஷாம்.
ஷைலு, எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமும் கிடையாது. நான் கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருக்கேன். என்ன விஷயம்னு சொல்லு. பார்த்தா தான் காது கேட்குமா என்ன? எனக்கு காது கேட்கும். நீ சொல்லு, நான் அப்படியே கேட்டுட்டே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லு.
ஷாம், எனக்கு தெரியுது நீ என் மேல கோவமா இருக்கேன்னு எனக்கு தெரியுது. ஷாம், என்ன பாரு please. I want to talk with you.
Shailu சொல்லு, என்ன பேசணும்? சரி, உன்னை பார்த்துட்டேல்ல, இப்போ சொல்லு, என்ன பேசுறதுக்கு இருக்கு?
ஷாம், நான் அப்படி நடந்துக்கிட்டது நினைச்சி நீ என் மேல கோவமா இருக்கியா? Are you angry with me?
இங்க பாரு ஷைலு, உன் மேல கோவப்பட நான் யாரு? அது மாதிரிலாம் எனக்கு எந்த கோவமும் கிடையாது. நான் நார்மலாக தான் இருக்கேன். நீ எது சொல்லணும்னு சொன்னியே, அது சொல்லு.
இல்ல ஷாம், நீ என்கிட்ட பட்டும் படாம பேசும்போதே தெரியுது நீ என் மேல கோவமா இருக்கேன்னு. ஷாம் புரிஞ்சுக்க, நான் உன் நல்லதுக்காக தான் அதை பண்ணேன். இங்க பாரு ஷாம், நான் ஒன்றும் யமுனா மேல பழி போடணுன்ற நினைப்பெல்லாம் எனக்கு கிடையாது. உண்மையாவே அந்த செயின் இங்க மிஸ் ஆச்சு. அதே செயின் யமுனா வீட்ல இருக்கு. ஸோ என் இடத்துல யாரா இருந்தாலும் அவ மேல தானே சந்தேகப்படுவாங்க. அந்த வகையில நான் சந்தேகப்பட்டது சரிதானே?
ம், ஆமா ஷைலு, கரெக்டு தான். உன் இடத்துல யாரா இருந்தாலும் யமுனா மேல தான் சந்தேகப்படுவாங்க. கரெக்டு தான். சரி, இப்போ இது கரெக்டா தப்பான்னு கேட்கறதுக்காக வந்திருக்கியா?
ச்சே, அப்படி இல்லை ஷாம், நீ என் மேல கோவமா இருக்கியோ என்னமோ, அதான் என்கிட்ட இனிமே பேசாம போயிட்டேனா?
ஏய் லூசு, என்ன நடந்துருச்சு? எதுக்கு நான் உன்கிட்ட பேசாம போவேன்? அப்படிலாம் எதுவும் கிடையாது. உனக்கு அவ மேல கோவம். ஸோ அந்த கோவத்தின் வெளிப்பாடு இப்படி பண்ணியிருக்க, அவ்வளோதான். இதுல நான் தப்பா நினைக்கவும் உன்கிட்ட பேசாம போகிறதுக்கும் என்ன இருக்கு? இது உனக்கானதும் அவளுக்கானது ப்ராப்ளம். இதுல நான் தலையிட முடியாதுல்ல. எனக்கு அவ ஒய்ஃப் ஆக போறா. நான் அவளை இப்போ வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவ பேர்ல யாராவது ஏதாவது சொன்னா எனக்கு கோவம் வரும். அந்த கோவத்தை தான் உன் மேல நான் காமிச்சேன். இப்போ எனக்கு எந்த கோவமும் இல்லை. ஏன்னா என் யமுனா அதை எடுக்கலன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இப்பவும் யமுனா மேல எவ்வளவு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நான் உடைச்சு காட்டுறேன்டா, உடைச்சு காட்டுறேன். நல்ல வேளை ஷைலு, இப்போ உன் மேல ஷாமுக்கு எந்த கோவமும் இல்லை. எப்படியாவது பேசி இன்னும் கொஞ்சம் அவன்கிட்ட நெருங்க பாரு. Thank God Sham, எங்க நீ என்ன தப்பா நினைச்சுப்பியோன்னு நினைச்சேன். நல்ல வேலையை என்ன புரிஞ்சுக்கிட்டேன். ஷாம், எனக்கு யமுனா மேல எந்த கோவமும் கிடையாது. என் இடத்துல இருந்து யார் பார்த்தாலும் அதானே நினைப்பாங்க, அதை தானே நான் நினைச்சேன். அவ்வளவுதான் ஷாம், மற்றபடி எனக்கு யமுனா மேல கோவம் கிடையாது. நீ அப்புறம் தானே சொன்ன யமுனாவை நீ லவ் பண்றேன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஷாம், நீயும் யமுனாவும் லவ் பண்றது எனக்கு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ வேணா இனிமே பாரு, யமுனா இனிமே எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நான் இனிமே யமுனா கிட்ட எப்படி மூவ் பண்றேன்னு பாரு.
<laughs> ம், சூப்பர் ஷைலு. இதெல்லாம் உங்ககிட்ட முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல. சரி ஓகே, இப்போ ஒன்றும் குறைஞ்சில்லையே, அதான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேனே. ம், நீ நல்லா மூவ் பண்ணுவேன்னு தெரியும். உன்னை விட நீ என் யமுனா பயங்கரமா மூவ் பண்ணுவா. அவ மூவிங்கை பத்தி நீ பார்த்தது இல்லைல்ல, இனிமே பாப்ப பாரு.
சீ, அவளை போயிட்டு ஊ யமுனான்னு சொல்ற. உன் வாயால அவளை ஊ யமுனான்னு சொல்லாதடா, எனக்கு எரியுதுடா. நீ என்னதான்டா சொல்லணும்? ஏன் ஷைலு அப்படின்னு என்னதான்டா சொல்லணும்? நீ போய் அவளை ஏன் யமுனான்னு சொல்ற? சிச்சி, எனக்கு அதெல்லாம் கேட்கும் போதே அருவருப்பா இருக்கு. நான் சொல்ல வைக்கிறேன்டா ஷாம், இவன் என் ஷைலு அப்படின்னு உன் வாயாலே நான் சொல்ல வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
ஷைலு, ஷைலு.
ஆ ஆ சொல்லு ஷாம். ஆ ஓகே ஷாம், நல்ல வேலை நீ என் மேல கோவப்படல, எனக்கு அது போதும் ஷாம். அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆ ஷாம், நாளைக்கு நம்ம ப்ராஜெக்ட் பத்தி ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங் கொஞ்சம் அட்டன் பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் கிளம்புறோம். கிளம்பிடலாமா? மார்னிங் 10:15க்கு கிளம்புவோம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா அங்கே 10:45க்கு மீட்டிங். போயிடலாம்ல?
ஆ சாரி ஷைலு, என்னால் நாளைக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது. எனக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது. ஸோ நான் அங்கே தான் இருக்கணும்.
வேற இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கா? ஷாம், என்ன மீட்டிங்? யாரோடது? யார்கிட்டயாவது ஏதாவது டீலிங்ஸ் வச்சிருக்கியா? சொல்லு ஷாம், எனக்கு தெரியாம எதுவும் இருக்காதே.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங் தான். நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்து பாரு, அந்த மீட்டிங் என்னன்னு உனக்கே தெரியும்.
ஷாம், அப்ப நம்ம ப்ராஜெக்ட் பத்தினது?
டைமை போஸ்ட்போன் பண்ணு, பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. ஆ நாளைக்கு நீ கண்டிப்பாக ஆஃபீஸ்க்கு வரணும், வந்துரு. வேற எங்கேயும் மீட்டிங்னு வெளியில் போயிடாத, சரியா?
நான் கண்டிப்பா வரணுமா? ஓகே ஷாம், கண்டிப்பா வந்துடுறேன். நீ சொல்லிட்டல, நான் எங்க போப் போறேன்? இந்த மீட்டிங் தானே, பாத்துக்கலாம். நான் போஸ்ட்போன் பண்ணிடுறேன். நம்ம கண்டிப்பா ஆஃபீஸ்க்கு போலாம். நான் மார்னிங் சீக்கிரம் கிளம்பிடுறேன். ரெண்டு பேரும் ஒண்ணாவே கிளம்பிடுவோம்.
ஆ இல்லை ஷைலு, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு தான் நான் ஆஃபீஸ்க்கு வரணும். நீ முன்னாடி போயிடு, சரியா? நீங்கள் என்ன எதிர்பார்க்காத, நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன். நீ முன்னாடி போயிடு, நான் கொஞ்சம் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வருவேன், ஓகேவா?
It's okay, பரவாயில்ல. ஈவினிங் வரும்போது ரெண்டு பேரும் ஒண்ணா தானே வருவோம். அப்போ உங்ககிட்ட நான் நிறைய பேசிக்கிறேன். ஆ ஓகே ஷாம்.
சரி, ஓகே ஷைலு, போ, போய் பாரு. குட் நைட். நம்ம மார்னிங் பார்ப்போம், ஓகேவா? மார்னிங் ஆஃபீஸில் பார்ப்போம். ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டிப்பாக பார்க்கணும்ல, பார்த்துருவோம், சரியா? Okay, you can go now.
Okay Sham, bye, good night. என்ன ஆஃபீஸ்ல யாரையும் காணோம்? எல்லாரும் வெளியில இருக்காங்க. அதுவும் எல்லாரும் பரபரப்பா இருக்காங்க. என்னவா இருக்கும்? ஷாம் வேற இன்னும் ஆளை காணோம். ஏதோ முக்கியமான மீட்டிங்னு சொன்னா, என்ன கண்டிப்பா வரணும்னு சொன்னா, இப்ப இவனை ஆளை காணோம். எங்க போயிட்டான் இவன்? என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஸ்டாஃப்ஸ் கிட்ட கேட்டா எதுவும் வாயே திறக்க மாட்டேதுங்க. இதுங்களுக்குலாம் நம்ம மேல கொஞ்சம் கூட பயம் இல்லாம போயிடுச்சு. இந்த ஷாம் இவங்களால அந்த அளவுக்கு வச்சிருக்கான். இரு, ஷாமுக்கும் எனக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் இருக்கு. இந்த ஆஃபீஸ் மட்டும் இல்ல, எல்லாமே என் கைக்கு வந்துடும். அப்போ எல்லாமே நான் சொல்றபடி கேட்டுதான் நடப்பாங்க. நடத்துறேன் ஷைலு, நடத்தடி, கண்டிப்பா நடத்தியே காட்டு. ஆ ஷாம் கார் தான் வந்து நினைக்கிறேன். ஷாம் வந்துட்டான் போல இருக்கு, போய் பாப்போம்.